என்ன இங்க இவ்வளவு குப்பை கிடக்கு? காலையில தானே எல்லா குப்பையும் தூத்து அள்ளி போட்டு போனோம். மத்தியானம் தான் ஆகுது, அதுக்குள்ள இவ்வளவு குப்பை கிடக்கு. நானும் சரி ஏதாச்சும் 2-3 குப்பை கிடக்கும், அதனால தான் இவர் பார்த்துட்டு வந்து கத்திட்டு கிடக்காரு போல, அதை மட்டும் அள்ளி தூக்கி போட்டு போவோன்னு பார்த்தா இந்நேரத்தில் இவ்வளோ குப்பை எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியலையே. அவ வீட்டு வாசல்ல தான் இவ்வளோ குப்பையும் இருந்துச்சு, இப்போ என்னன்னா நம்ம வீட்டு வாசல்ல கிடக்கு. நான் இந்த மனசை ஏதோ புத்திக்கிட்டு போய் சும்மா கத்திட்டு கிடக்காரு. கூட்டின வாசல்ல எப்படி குப்பை வரும்னு நினச்சி வெளியே வந்துட்டேன். இம்புட்டு குப்பை கிடக்கு. அந்த பாத்திமா தான் பூராத்தையும் கூட்டி இங்கிட்டு தள்ளி இருப்பா. காலையில் அவ வீட்டு வாசல்ல தான் அவ்வளோ குப்பையும் கிடந்தது. இப்போ என்னன்னா என் வீட்டு வாசல்ல தள்ளி விட்டுருக்கா. அவளுக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும். இருக்கட்டு, இன்னைக்கு இவளை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. கூப்பிட்டு 4 திட்டு கொடுத்தாதான் இவன் அடுத்த தடவை இந்த வேலையை பார்க்க மாட்டா. நானும் சரி டெய்லி அங்கிட்டு இருக்க குப்பைகளை கூட்டி கூட்டி ஒதுக்கியா போனா போய் தொலைறான்னு விட்டா இப்போ என்னன்னா ஒரு பதி குப்பையை கொண்டு வந்து வீட்டு வாசல்ல கொட்டி வச்சுட்டு போயிருக்கா. எவ்வளோ திமிரு இருக்கணும் அவளுக்கு. அவ்வளவு அவ பிள்ளைக்கு தின்னுட்டு போட்டா சாக்லேட் பேப்பர் குக்கரை பேப்பர் அம்புட்டும் கிடக்கு. எவ்வளோ திமிரு. இரு, இன்னைக்கு இவளை இப்படியே சும்மா விட்டா சரிப்பட்டு வராது. ஏ பாத்திமா, பாத்திமா.
என்ன வசந்தி அக்கா, ஏன் கத்திட்டே இருக்கிய?
இது என்னது பாத்திமா, இவ்வளோ குப்பையா கிடக்கு என் வீட்டு வாசல்ல? காலையில தான் அவ்வளோத்தையும் தூத்து அள்ளி போட்டு போயிருக்கேன். இப்போ என்னன்னா இவ்வளோ குப்பை கிடக்கு.
எனக்கு எப்படிக்கா தெரியும்? என்கிட்ட கேக்குறீங்க? உங்க வீடு வாசல் உங்க குப்பையா இருக்கும், என்கிட்ட கேக்குறீங்க? எனக்கெல்லாம் தெரியாதுக்கா, நானே எதையும் வந்து கொண்டு வந்து குப்பையை போடல.
இப்போ நீ குப்பை போட்டேன்னு நான் சொல்லவே இல்லையே. அப்ப நீ தான் இங்கே கொண்டு வந்து குப்பையை போட்டிருக்க. உனக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும். நான் காலையில பார்த்தேனே அவ்வளோ குப்பையும் உன் வீட்டு வாசல்ல தான் கிடந்து, இப்போ என்னன்னா என் வீட்டு வாசல்ல கிடக்கு.
ஏக்கா எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் காலையிலே என் வீட்டுக்கு வாசல்ல அந்த குப்பையை பூரா அள்ளி குப்பை தொட்டியில போட்டு அதையும் கொண்டு போய் என் வீட்டுக்கார்ட்ட கொடுத்து விட்டுட்டேன். அவர் கொண்டு போய் அந்த குப்பை பெரிய இது இருக்குல்ல அங்கே போய் போட்டுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டாரு குப்பை பெட்டியில. எனக்கெல்லாம் தெரியாதுக்கு, நானே இதை கூட்டிட்டு வந்து உங்க வீட்டு வாசல்ல குமிக்கல.
இதெல்லாம் நம்புற மாதிரியாட்டி இருக்கு. நீ தான் கண்டிப்பா இந்த குப்பையை பூரா கூட்டி குமிச்சிருப்ப. நான் உன்னிட்ட டெய்லி சரி 2-3 குப்பை ஏதோ குப்பையில பறந்து வருது, காத்துல பறந்து வருது குப்பையே போனா போய் தொலையுதுன்னு நான் டெய்லி கூட்டி கூட்டி அள்ளி போட்டா அதான் சாக்குன்னு பூரா குப்பையும் நீ கூட்டி கொண்டு வந்து என் வீட்டு வாசல்ல குமிச்சு வச்சிருக்கா. இதை பார்த்தா வாசல் மாதிரி தெரியுதா உனக்கு? எப்படி தெரியுது? என் வீட்டுக்காரர் வந்து உள்ள அந்த கத்து கத்துறாரு, காலங்காத்தால எந்திரிச்சு ஒரு பொம்பளை வீட்டு வாசல கூட நீ தூத்து அள்ளலையான்னு. விடிய காலைல நான் போகும்போது குப்பை கிடக்கு, இப்போ சரி நீ அள்ளிருப்பேன்னு நினைச்சேன், இப்பயும் கிடக்கு குப்பை மத்திய நேரத்துலையும். நீ என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்குன்னு அவர் வந்து என்ன திட்டிட்டு போறாரு. நான் காலங்காத்தால எந்திரிச்சு அவ்வளவு கூட்டி பெருக்கி அள்ளி தொளிச்சு போட்டா நீ என்னன்னா உன் வீட்டு வாசல்ல அந்த குப்பையை தூக்கி என் வீட்டு வாசல்ல போட்டுட்டு நீ நல்லா சொகுசா திரியா.
ஏக்க வார்த்தையை அளந்து பேசுங்க சொல்லிட்டேன். நான் எப்பயும் சொகுசாலாம் இருக்கணும்னு நினைச்சதே கிடையாது. நான் கூட்டினே நான் அள்ளி போட்டுட்டு போயிட்டேன். இது எவா வீட்டு குப்பைன்னு எனக்கு தெரியாது. சும்மா நீங்க என்கிட்டலாம் வந்து கேட்டுட்டு இருக்காதீங்க அக்கா.
ஏன் இந்த பக்கம் மட்டும் தான் வீடு இருக்கா என்ன? அந்த பக்கம் இருக்க வீட்டுக்காரியிட்ட கேளுங்க. நான் உங்க வீடு பக்கத்து வீட்டுக்காரிங்கிறனால நானும் சரி நீங்க பேசுற எல்லாத்தையும் பொறுத்து பொறுத்து போயிட்டு இருக்கேன். எத்தனால இனிமேல என்னால பொறுத்து போக முடியாதுக்கு. என்கிட்ட எல்லாம் நீங்க எதையும் கேட்காதீங்க. ஏதோ நான் மட்டும்தான் உங்களுக்கு பக்கத்துல குடியிருக்க மாதிரி என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. அங்கிட்ட இருக்க யார்ட்டாச்சும் கேளுங்க. எனக்கு வீட்டுல வேலை கிடக்கு.
ஆமாம், நாங்களும் வேலை வெட்டி இல்லாமல் தானே வந்து நின்றுட்டு இருக்கோம். கூட்டின வாசலையே கூட்டிக்கிட்டு. இங்கே பாரு பாத்திமா, இதெல்லாம் சரி கிடையாது. மரியாதையை நீ கூட்டி அள்ளு, ஒழுங்கா கூட்டி அள்ளி. இங்கே ஒரு குப்பை இருக்கக்கூடாது. கூட்டி அள்ளி குப்பையில போடு.
ஆ, நல்லா அள்ளுவேன் கூட்டி. நான் என்ன நீங்க வச்ச வேலைக்காரியா? என்னாலெல்லாம் கூட்டி அள்ள முடியாது. வேணும்னா கூட்டி அள்ளுங்க, இல்லைன்னா போயிட்டே இருங்க. நான்லாம் கூட்டி அள்ள முடியாது.
இங்கே பாரு பாத்திமா, வயசுக்கு தக்கான பேசு. ஒழுங்கா கூட்டி அள்ளிரு சொல்லிட்டேன். ஆயிரம் தான் இருந்தாலும் நம்மளோட மூத்தவா.
மூத்தவானா என்னக்க? மூத்தவானா என்ன? உங்க வீட்டு குப்பையை நான் அள்ள முடியுமா? இங்க இருங்கக்க, நான் உங்க வீட்டு வாசல்ல குப்பை போடவும் கிடையாது, இந்த குப்பை என்னோடதும் கிடையாது. எனக்கு அப்படியெல்லாம் அடுத்த வீட்டு வாசல்ல குப்பை போடணும்னு அவசியமும் கிடையாது. என்னையெல்லாம் சொல்லாதீங்கக்க, எனக்கு இதை பத்தி எதுவும் தெரியாது.
எக்கு என்னாச்சுக்கு இந்நேரத்தில் விளக்கமாறு கையுமா நிக்கிறிய? ஆ வா பூமா வா. இங்க பாரு பூமா, வாசல் எவ்வளவு குப்பையா கிடக்குது. காலையில உன்கிட்ட பேசிக்கிட்டே தானே இந்த இடத்த பூரா தூத்தி அள்ளி போட்டேன். ஆமா, காலையிலேயே நிறைய குப்பை கிடந்தேன், அவ்வளவும் அள்ளி போட்டியலே. இப்ப எப்படிக்கா இவ்வளவு குப்பை வந்திருக்கு? மத்தியானம் தானே ஆகு, சாயந்தரம் ஆனா கூட நல்ல குளிர்ந்த காத்து அடிக்குது. குப்பையில அள்ளி எங்கிட்ட அங்கிட்டுமா இறைச்சிருக்குமா இருக்கும் காத்துன்னு சொல்லியிருக்கலாம். இது என்னக்கு மட்ட மத்தியானத்துல வெயில் அடிக்கையில இவ்வளவு குப்பை கிடக்கு? யார் வீட்டு குப்பையோ? அதான் உமா பாரு, காலையில நான் கூட்டி அள்ளும் போது அவ வீட்டு வாசல்ல தானே அவ்வளவு குப்பையும் கிடந்து. ஆமா, பாத்திமாக்கா வீட்டு வாசல்ல தான் கொஞ்சம் குப்பை கிடந்து.
இங்க பாருமா, உனக்கு எதுவும் தெரியாம பேசாத. என் வீட்டு குப்பை இது கிடையாது. நான் குப்பையை கூட்டி அள்ளி என் வீட்டுக்காரர் கொடுத்து விட்டு அவர் போய் இந்நேரம் போட்டுட்டு வேலைக்கே போயிட்டாரு அவரு. என்கிட்ட எல்லாம் சொல்லக்கூடாது. என் வீட்டு வாசல்லையும் ஒரு குப்பையும் கிடையாது, வீட்டுக்குள்ளேயும் ஒரு குப்பையும் கிடையாது.
இப்படி சொன்னா எப்படிக்கு? அவிய என் முன்னாடி தான் கூட்டி காலையில குப்பையெல்லாம் அள்ளினாவ. பூரா குப்பையும் இப்போ வந்து அவிய வீட்டு வாசல்ல கிடக்கு. எப்படிக்கு அப்புறம் கிடக்கு? சரி, காத்துக்கு குப்பை அடிச்சிட்டு வந்துச்சுன்னா இருக்கட்டுமே. உங்க வீட்டு வாசல்லலாம் ஒரு காத்தடிச்சும் ஒரு பேப்பரும் காணா, அவிய வீட்டு வாசல்ல மட்டும் கிடக்கு எப்படிக்கு? ஆ அதான் பாருமா, அவ வீட்டு வாசல்லையும் குப்பை கிடந்து என் வீட்டு வாசல்லையும் குப்பை கிடந்துச்சுன்னா சரி, ஏதோ காத்து கடிச்சிட்டு வந்திருக்கும் போல, இந்த மனுஷன் நம்மளை வந்து பார்த்துட்டு திட்டியாவ. நம்ம வீட்டு வாசல்ல இருக்கிறத நம்ம அள்ளி போடுவோம்னு அள்ளி போடலாம். என் வீட்டு வாசல்ல மட்டும் அது எப்படி கரெக்டா காத்து அள்ளி கொண்டு வந்து அவ்வளவு குப்பையும் அள்ளி போட்டு போகுமா என்ன? அதானக்கு சொல்லுங்கக்க பாத்திமாக்கு.
ஐயா கரெக்டால கேட்காளுவ.
இவ்வளவு சமாளிக்க முடியாது போலயே. நானும் சரி எதையாச்சும் சொல்லி சமாளிச்சுட்டு உள்ள போலான்னு பார்த்தேன். காலையில கூட்டுனே தொலைஞ்ச அள்ளி பொடியதுக்கு இந்த முறத்தை காணோம். அதனால அப்படியே அள்ளி அவ வீட்டு வாசல்ல தட்டி விட்டுட்டு ஓடிட்டேன். இப்ப என்னன்னா வந்து இவ்வளவு பாயிண்ட் பாயிண்டெல்லாம் கேட்காளுவ. அந்த மனுஷனுக்கு என்ன பிரச்சனை? இந்த வசந்தி வீட்டுக்காரர் சும்மாயே இருக்க மாட்டார் போல. வாசல்ல தானே குப்பை கிடக்கு, வீட்லயே குப்பை கிடந்து எதுக்கு போய் அவளை திட்டி கூப்பிட்டாரு? அவளை கூப்பிட்டனாலதான் இப்ப அவ வந்து பார்த்துட்டு என்ன கத்திக்கிட்டு கிடக்கா. எப்படியாச்சும் இவ்வளவு சமாளிச்சுட்டு உள்ள ஓடிடணும். இவ்வளவு ரெண்டு பேர் கூட பரவாயில்ல, ஒரு நெட்ட மாடு ஒண்ணு வரும், அது வந்துச்சுன்னா அவ்வளவுதான், நம்மள இருக்க விடாது.
பாத்திமாக்கு என்னக்கு ஆச்சு, அமைதியா நிக்கிறிய?
இங்க பாருமா, உனக்கு என்னை பத்தி நல்லா தெரியும். நான் யார் வீட்டு வாசல் எந்த குப்பையும் இது வரைக்கும் போட்டதும் கிடையாது. எனக்கு அந்த பழக்கமும் பிடிக்காது. என் பிள்ளையிலே வெளியில ஒரு சாக்லேட்டோ குக்கரேவோ எதை வாங்கி தின்னாலும் சரி, கையில எடுத்துட்டு வந்து வீட்டுக்குள்ள இருக்க குப்பை தொட்டியில தான் போடணுமா, ரோட்ல யார் வீட்டுக்கிட்டையும் போட்டக்கூடாது, ரோட்லயும் போடக்கூடாதுன்னு சொல்லி வளர்க்குறவா நானு. சும்மா என்னெல்லாம் அப்படி பேசாத, நல்லா இருக்காது பாத்துக்க.
எக்கா நாங்க வீம்புக்கெல்லாம் உங்களை சொல்லல. காலையில பார்க்கும்போது இந்த குப்பையெல்லாம் உங்க வீட்டு வாசல்ல தாங்க கிடந்து. நிஜமாவே அவிய கூட்டி அள்ளும் போது நானும் தானே இருந்தேன். இப்போ எப்படிக்கா அப்புறம் அவிய வீட்டு வாசலுக்கு போகும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாதம்மா, தள்ளு, நான் வீட்டுக்குள்ள போட்டு.
உமா இவா சரிப்பட்டு வரமாட்டா உமா. ஒரு கைப்பிடி அவ்வளோ குப்பையும் அள்ளி கொண்டு அவன் வீட்டு வாசல்ல தட்டிடுவான். எவ்வளோ திமிரு இருந்தா என் வீட்டு வாசல்ல அவ்வளோ குப்பையும் கொட்டிட்டு எவ்வளோ சவுடால பேசிட்டு இருக்க பத்தியாவா? அதானே, என்னக்கு நீங்க இப்படி பேசுறிய?
அப்படித்தான் பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன், இனிமே நான் அப்படித்தான் பேசுவேன். ஆமா, நான் தான் அள்ளி கொண்டு வந்து அவ வீட்டு வாசல்ல தட்டுனேன். இதெல்லாம் என் வீட்டு குப்பையா?
அப்புறம் உங்க வீட்டு வாசல்ல கிடந்தா உங்க வீட்டு குப்பை இல்லாம வேற யார் வீட்டு குப்பை?
ஏட்டி, எனக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, சும்மா கத்த வைக்காதீங்க பாத்துக்கோங்க. என் வீட்டு பிள்ளைகள ஒன்னும் வீட்டு வாசல்ல குப்பை போடாது. இவா பிள்ளைகள தான் குப்பையும் கூடமும் அள்ளி போட்டு நேத்து விளையாண்டுட்டு தெரிஞ்சிச்சுவ. வாசல்ல வச்சு ஏதோ சொப்பு சாமான் வச்சு சமைக்கிறேன் கிழிக்கிறேன்னு அம்புடு வந்து என் வீட்டு வாசல்ல தான் உட்காந்து நேத்து டேரா போட்டு விளையாண்டு தெரிஞ்சு. அவ்வளவும் அதுவும் போட்டு குப்பை தான். நான் காலைல சரி இவ பிள்ளைகள் தானே விளையாண்டு, நம்ம பிள்ளைகள் தானே விளையாண்டுச்சு, கூட்டி அள்ளி போட்டு போவான்னு பார்த்தா இவா எனக்கன்னே அவ வீட்டு வாசல் மட்டும் கூட்டி அள்ளி போட்டு போயிட்டா. அதனாலதான் நான் கூட்டி அவ வீட்டு வாசல்ல தள்ளுனேன்.
ஏக்கா அப்பா அப்படி அவைய கேட்டப்பே சொல்லியிருக்கலாம்ல, உங்க வீட்டு பிள்ளைகள் தான் விளையாண்டுச்சு, அதனால தான் உங்க வீட்டு வாசல்ல தள்ளி வச்சேன்னு. அதுக்கு ஏக்கா இவ்வளோ நேரம் பேச விட்டிய?
சொன்னா மட்டும் அவ கேட்டுவாளா என்ன?
ஏட்டி, என் வீட்டு பிள்ளைகள் மட்டுமா விளையாண்டு, உமா வீட்டு பிள்ளைகள் விளையாண்டு, சின்ன பொண்ணு பிள்ளை விளையாண்டுச்சு. ஏன் பாத்திமா உன் பிள்ளைங்க தானே சேர்ந்து விளையாண்டுச்சு? ஏதோ என் பிள்ளை மட்டும் விளையாண்ட மாதிரி பூராத்தையும் கொண்டு வந்து இங்கே தள்ளி வச்சிருக்கா?
ஆமா, என் பிள்ளை தான் விளையாண்டு. என் பிள்ளை விளையாண்டதை தான் நான் அதுக்கு பதிலாக கொஞ்சம் குப்பையை அள்ளி என் குப்பை தொட்டியில போட்டுக்கிட்டேன். மிச்ச குப்பையை தான் உங்க வீட்டு வாசல்ல கொண்டு வந்து தட்டி இருக்கு. ஆனா எல்லா பிள்ளைகளும் விளையாண்டாலும் உங்க பிள்ளைய தான் அதிக குப்பை போட்டது உங்க அம்மாவா தான். அதனால தான் கொண்டு வந்து உங்க வீட்டு வாசல்ல 50 குப்பையும் தட்டி வச்சிருக்கேன்.
எது இந்த வெங்காயத்தோல், அந்த கிடக்க சிரட்டை, இதெல்லாமே என் மாவ வச்சு விளையாண்டா? எனக்கு தெரிஞ்சு அதை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு நீ உன் வீட்டில் இருக்க வீட்டுக்குள்ள இருக்க குப்பையும் சேர்த்து கொண்டு வந்து என் வாசல்ல தட்டி விட்டுட்டு போயிட்டேன்னு நினைக்கிறேன். இதை பார்த்தா ஏதோ விளையாண்டு சேர்ந்த குப்பை மாதிரி இல்லை, ஒரு வாளி குப்பை கொண்டு வந்து ஒன்றா தட்டி விட்டுட்டு போன மாதிரி தான் இருக்கு எனக்கு.
நீ எப்படி வச்சுக்கோ, எனக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, என்னால நான் உன்கிட்ட பேச முடியாது, நான் வீட்டுக்குள்ள போறேன்.
போட்டி, நீ வீட்டுக்குள்ள போ. அவ்வளோ குப்பையும் அள்ளி கொண்டு வந்து உன் நடு வீட்டுக்குள்ள கொட்டியனாலே பாரு.
என்னது, நடு வீட்டுக்குள்ள கொட்டுவியா?
ஆமா, உன் வீட்டு நடு வீட்டுக்குள்ள தான் கொண்டு வந்து கொட்டுவேன். உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் வீட்டு வாசல்ல கொண்டு வந்து நீ தட்டி வச்சிருப்பா. என் பிள்ளைய வந்து விளையாண்டுச்சுன்னா சொல்லு, என்கிட்ட சொல்லு, எக்கா உங்க பிள்ளையில வந்து விளையாண்டு குப்பை கிடக்குன்னு. அதை விட்டுட்டு இவ்வளோ குப்பையை அள்ளி கொண்டு வந்து என் வீட்டு வாசல்ல நீ தட்டி வைப்பியா?
ஆமா, இனிமே உன் பிள்ளை வந்து என் வீட்டு வாசல் விளையாண்டுச்சுன்னா நான் அப்படிதான் கொட்டி விடுவேன்.
இவ இப்படி சொன்னா கேட்க மாட்டாவுமா? இரு, இவளுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய விதத்துல சொன்னாதான் கேட்பா. ஏக்கா வேண்டாக்க, சும்மா இருங்க, எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். இல்ல உமா, இவளுக்கெல்லாம் பேசி தீர்க்க முடியாது, தீர்த்துட்டு தான் பேசணும்.
என்னட்டி பண்ணிடுவா என்னைய? என்ன பண்ணிடுவான்னு கேக்குறேன்.
பாத்தியா உமா வாய, அவளோட பெரியவன் கூட இல்ல. என்ன டீயா வாட்டி போட்டின்னு பேசுறதுக்கு நீ யார் டீ? இருவாரே.
எதுக்கு என்ன அடிச்சா?
ஆ, எதுக்கு அடிச்சியா? இப்படி வாட்டி போட்டின்னு பேசுனல்ல, அதுக்கு தான் அடிச்சேன். மரியாதையா இருக்க குப்பை அவ்வளவும் அள்ளி கொண்டே உன் குப்பை தொட்டியில தட்டியா? இல்ல நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் பாத்துக்க.
வசந்தி, நீலாம் நல்லாவே இருக்க மாட்ட பாத்துக்க. ஒரு முடியாத பொம்பளை என்ன கூட்டிட்டு வந்து இந்த பாடுபடுத்தியால நீ. உன் பிள்ளை எதுக்கிட்டி வந்து என் வீட்டு வாசல் விளையாண்டு, அதனால தான் நான் கொண்டு வந்து அள்ளி இங்க குப்பையை போட்டேன்.
ஏட்டி பச்சை பிள்ளையெல்லாம் விளையாடத்தான் செய்யும். உன் பிள்ளை விளையாண்டு என் பிள்ளை விளையாண்டுச்சு. ஏன் அந்த நிக்கல பூமா அவ பிள்ளையும் தான் விளையாண்டு, எல்லா பிள்ளைகளும் தான் விளையாடும். விளையாடுறது பிள்ளைகளோட இயல்பு. அதுக்காக எல்லா குப்பையும் அள்ளி கொண்டு வந்து என் வீட்டு வாசல்ல மொத்தமாக தட்டிட்டு போயிருவியா நீ? மரியாதையா இங்கே இருக்க எல்லா குப்பையும் அள்ளி கொண்டு போய் உங்கள் வீட்டில் இருக்க குப்பை தொட்டியில் போடியா. இன்னொரு தடவை நான் இந்த வீட்டில் வாசல்ல இருக்க குப்பையை பார்த்தேன் அப்புறம் அவ்வளோதான். இப்போ ஒரு அறையோடு நிப்பாட்டிருக்கே, அப்புறம் உன்னை பந்தாடிடுவேன் பார்த்துக்க.
எனக்கு அல்ல தெரியும், நீ போட்டி.
உமா உள்ள வா, இவாட்டெல்லாம் பேசக்கூடாது. அதான் அள்ளிட்டேன்னு சொல்லிட்டால, வா போவோம். எக்க ஏங்க இவளெல்லாம் இப்படித்தான் உமா சமாளிக்கணும், இல்லைன்னா இவெல்லாம் அடங்க மாட்டா. சரி வாங்கக்க போவோம்.
அறிவு கட்டவா, என்ன அடி அடிச்சிட்டா?